இந்தியாவுடன் நெருக்கமாக கைகோர்க்கும் Qatar, திடீர் மாற்றம் ஏன்? இந்தியாவுடனான கத்தாரின் சமீபத்திய தொடர்பு அதன் வெளியுறவுக் கொள்கையில் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை குறிக்கிறது. புவிசார் அரசியலில் தற்போது என்ன மாற்றம் ஏற்பட்டு வருகிறது என்பது குறித்து இது கேள்விகளை எழுப்புகிறது. ஒரு வருடத்திற்கு முன்பு கத்தாரில் 8 இந்திய கடற்படை வீரர்களுக்கு தண்டனை விதிக்கப்பட்டதில் இரு நாடுகளும் ராஜதந்திர மோதலை எதிர்கொண்டன. ஆனால் இப்போது கத்தாரின் தலைவரான அமீர் இந்தியாவுக்கு வருகை தந்து மூலோபாய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு பில்லியன் கணக்கான முதலீட்டை தருவதாக உறுதியளித்துள்ளார். அவர்களின் நிலைப்பாட்டில் ஏற்பட்டுள்ள இந்த திடீர் மாற்றம் வர்த்தகம் மற்றும் ராஜதந்திரம் பற்றியது மட்டுமல்ல. இது மத்திய கிழக்கில் வளர்ந்து வரும் அதிகார இயக்கவியல், அங்கு இந்தியாவின் வளர்ந்து வரும் செல்வாக்கு மற்றும் வளர்ந்து வரும் உலகளாவிய ஒழுங்கில் நாம் எங்கே ஓரம் கட்டப்படுவோமோ என்கிற கத்தாரின் பயம் ஆகியவற்றால் இயக்கப்படும் ஒரு நன்கு கணக்கிடப்பட்ட நடவடிக்கையாகும். பல தசாப்தங்களாக மேற்கத்திய நாடுகள், சீனா மற்றும் இஸ்லாமிய நாடுகளுடனான தனது உறவுகளை Qatar சமநிலைப்படுத்த முயற்சித்து வருகிறது. இருப்பினும் உலகளாவிய எரிசக்தி மற்றும் வர்த்தகத்தில் சவுதி அரேபியா மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் வளர்ந்து வரும் செல்வாக்கு அந்நாட்டின் அணுகுமுறையை மறுபரிசீலனை செய்ய கட்டாயப்படுத்தியுள்ளது. India, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் சவுதி அரேபியா தலைமையில் IMEC எனப்படும் பொருளாதார வழித்தடம் குறித்த அறிவிப்பு கத்தாரை ஒரு முக்கியமான வர்த்தக வலையமைப்பிலிருந்து வெளியேற அச்சுறுத்தும் ஒரு புதிய பொருளாதார கூட்டணியை உருவாக்கியுள்ளது. வளைகுடாவுடனான தனது பொருளாதார ஈடுபாட்டை India இப்போது மிகவும் ஆழப்படுத்தி வருகிறது. இந்நிலையில் இந்தியாவை பகைத்துக் கொள்வது அல்லது அந்நியப்படுத்துவது தனக்கு அதிகப்படியான சிக்கல்களை உருவாக்கும் என்பதை Qatar உணர்ந்துள்ளது. கடந்த காலங்களில் India தனது எரிசக்திக்காக கத்தாரை பெரிதும் நம்பியிருந்தது. ஆனால் இப்போது நிலைமை தலைகீழாக மாறிவிட்டது. மலிவான விலையில் ரஷ்ய எண்ணெயை பெறுவதன் மூலமும் மேலும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் சவுதி அரேபியாவுடனான உறவுகளை வலுப்படுத்துவதன் மூலமும் India தனது எரிசக்தி இறக்குமதியை பன்முகப்படுத்தியுள்ளது. இது India மீதான கத்தாரின் செல்வாக்கை குறைக்கிறது. இதனால் Qatar ஒரு முக்கிய LNG சப்ளையராக தனது நிலையை தக்க வைத்துக் கொள்ள மிகவும் இணக்கமான அணுகுமுறையை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. எரிசக்தி உறவுகளுக்கு அப்பால் மத்திய கிழக்கு நாடுகளில் இந்தியாவின் வளர்ந்து வரும் இருப்பு கத்தாருக்கு மற்றொரு சவாலை ஏற்படுத்துகிறது. சவுதி, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், India இடையேயான ஆழமான உறவுகளின் எழுச்சி கத்தாரின் நீண்டகால பொருளாதார மற்றும் அரசியல் நலன்களை அச்சுறுத்துகிறது. Qatar வரலாற்று ரீதியாக பாகிஸ்தான் மற்றும் இஸ்லாமிய குழுக்களுடன் வலுவான உறவுகளை பராமரித்து வருகிறது. என்றாலும் மாறிவரும் புவிசார் அரசியல் நிலப்பரப்பு அதை தனிமைப்படுத்த முடியாது என்பதாகும். இந்தியாவின் பொருளாதார செல்வாக்கு மற்றும் முக்கிய உலக சக்திகள் உடனான அதன் மூலோபாய கூட்டாண்மைகள் காரணமாக இந்தியாவை கத்தாரால் தவிர்க்க முடியாத பங்காளியாக ஆக்குகின்றன. Qatar நாட்டின் பொருளாதாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கும் இந்திய பணியாளர்கள் தங்கள் தாயகமான இந்தியாவுடன் சாதகமான உறவுகளை பராமரிக்க கத்தாரை மேலும் கட்டாயப்படுத்துகின்றனர். கட்டுமானம், சுகாதாரம் மற்றும் தகவல் தொழில்நுட்பம் போன்ற முக்கிய துறைகளில் 8 லட்சத்திற்கும் மேற்பட்ட இந்திய தொழிலாளர்களை Qatar பெற்றுள்ளது. எனவே எந்தவொரு ராஜதந்திர விளைவும் கத்தாரின் உள்நாட்டு ஸ்திரத்தன்மையை சீர்குலைக்கும் என்று கூறுகிறார்கள்.
India தனது பங்கிற்கு தனது நடவடிக்கைகளை சிறப்பாக செயல்படுத்தியுள்ளது. சவுதி அரேபியா மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுடன் நெருக்கமாக இணைந்து கொள்வதன் மூலம் இந்திய அரசு கத்தாரை தங்கள் நாட்டுடன் நல்லெண்ணத்தை நாட வேண்டிய நிலையில் வைத்துள்ளது. வளைகுடாவில் India பெற்றுள்ள மூலோபாய ஆழம் சார்பு நிலையை விட வலிமையான நிலையில் இருந்து பேச்சுவார்த்தை நடத்த அனுமதிக்கிறது. கடந்த காலங்களைப் போலல்லாமல் இந்திய அரசு கத்தாருடனான மோதல்களில் மென்மையான அணுகுமுறையை கடைபிடித்திருக்கலாம். ஆனால் இப்போது இந்திய கடற்படை வீரர்களின் வழக்கை கையாள்வதில் India ஒரு உறுதியான அணுகுமுறையை காட்டியுள்ளது. மரண தண்டனைக்கு உள்ளான கடற்படை வீரர்களின் விடுதலைக்கு வழிவகுத்த வேகமான மற்றும் தீர்க்கமான ராஜதந்திர தலையீடு India இனி உலக அரசியலில் தள்ளப்பட விரும்பவில்லை என்பதை நிரூபித்துள்ளது. இந்த புதிய உறுதிப்பாடு Qatar உட்பட அனைத்து நாடுகளுக்கும் ஒரு செய்தியை அனுப்பியுள்ளது. எனவே இந்தியாவுடன் உறவுகளை கையாள்வதற்கு இப்போது பரஸ்பர மரியாதை மற்றும் மூலோபாய தொலைநோக்கு பார்வை தேவை என்பதை நாடுகள் உணர்ந்துள்ளன. கத்தாரின் மாற்றம் உலகளாவிய பொருளாதார போக்குகளுடனும் இணைக்கப்பட்டுள்ளது. சீனாவுடன் அது வலுவான பொருளாதார உறவுகளை கொண்டிருந்தாலும் அந்நாட்டின் மந்தமான பொருளாதார வளர்ச்சி நீண்டகால நிலைத்தன்மை குறித்த கவலைகளை எழுப்பியுள்ளது. மறுபுறம் India ஒரு பெரிய பொருளாதார சக்தியாக வளர்ந்து வருகிறது. இது கத்தாரை மிகவும் கவர்ச்சிகரமான முதலீட்டு இடமாக மாற்றுகிறது. இந்தியாவில் $10 பில்லியன் முதலீடு செய்வதற்கான கத்தாரின் உறுதிப்பாடு இந்த யதார்த்தத்தை தெளிவாக அங்கீகரிக்கிறது. சீனா ஒரு முக்கியமான கூட்டாளியாக இருந்தாலும் இந்தியாவின் செழிப்பான பொருளாதாரம் புறக்கணிக்க முடியாத புதிய வாய்ப்புகளை வழங்குகிறது என்பதை Qatar இப்போது புரிந்து கொள்கிறது. புவிசார் அரசியல் சதுரங்க பலகை இப்போது வேகமாக மாறி வருகிறது. இதில் India குறிப்பிடத்தக்க அளவில் நேர்த்தியுடன் விளையாடுகிறது. தனது உறவுகளை மேம்படுத்துவதன் மூலமும் சிறந்த எரிசக்தி ஒப்பந்தங்களை பெறுவதன் மூலமும் உலகளாவிய மன்றங்களில் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதன் மூலமும் Qatar போன்ற கடினமான கூட்டாளிகள் தங்கள் உக்திகளை மாற்றிக்கொள்ளும் கட்டாயத்தை India ஏற்படுத்தியுள்ளது. இதை Qatar திடீரென இந்தியாவுடன் ஆழ்ந்த உறவுகளை வளர்த்துக் கொள்ளும் ஒரு சந்தர்ப்பம் என்று கருத முடியாது. இது மூலோபாய தேவையின் விஷயம். மத்திய கிழக்கு நாடுகள் இந்தியாவை சாதாரணமாக எடுத்துக் கொள்ளக்கூடிய நாட்கள் முடிந்துவிட்டன. அதிகார சமநிலை இப்போது மாறிவிட்டது. India அவர்களுக்கு கண்டிப்பாக வேண்டும். இப்போது இந்தியாதான் உறவுகள் தொடர்பான நிகழ்ச்சி நிரலுக்கான விதிமுறைகளை ஆணையிடுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.